என்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். கொஞ்சம் இரக்க சுபாவம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க டக்கு டக்குன்னு. அதே மாதிரி கொஞ்சம் பயந்த சுபாவம் இவங்களுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க. எதிரிக்கு கூட தன்னுடைய இட வீட்டில் ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி அதிகம் வந்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா நிறுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல பெரிய நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லவங்களாக இவங்க இருப்பாங்க. தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவங்களையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைத்து முயற்சி செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி அன்பர்கள் வானத்திலேயே பற பூமி தான் நிரந்தரம் அப்படின்னு உண்மை நிலையை மனதில் கொண்டு எப்பவுமே செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற வாரம் புதிய தொடர்புகள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். எதிர்பாராம திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். சமூக விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொது விவகாரங்களில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எந்திரம் ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்க, சாலையோரத்தில் கடை வைத்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி இரவு பகல் பாராமல் உழைக்க கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்ல ஒரு லாபத்தம் பெறக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அரசு கட்டுமான நிறுவனங்களில் பணிபுரியவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதே மாதிரி புதிய கட்டுமான திட்டங்கள் தொடங்குறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம்.
மாணவர்கள் மட்டும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சல், மனக்குழப்பம், ஜீரண கோளாறு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தகுந்த நேரத்தில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோங்க. தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வயதான தம்பதிங்க வீட்டுக்கு அழைத்து வயிறார அன்னம் இட்டு அவங்களுடைய ஆசி பெறுறது ரொம்பவும் நல்லதுங்க. முடிந்தால் இந்த மகர ராசி அன்பர்கள் யாராவது வீட்டுக்கு அருகில் யாராவது ம வயதான தம்பதிகள் இருக்காங்க அப்படின்னா முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லட்சியம், பெரிய இலக்கை அடையணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள் உள்ளவங்க தான் நீங்கள். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய ஆசி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மகர ராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நாட்களில் ராசிநாதன் சனி கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தில் உள்ள குரு ராசியை பார்ப்ப பார்வையிடுறதுனால நல்ல அமைப்பு அப்படின்னா கூட நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால சிந்தித்து ஒவ்வொரு இடத்துலையும் முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். வேலை பார்க்குற இடத்துல கூட விரும்பி அந்த துறையில் பணி பணியில் சின்ன சின்ன மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பணியில் நல்ல ஒரு உயர்வு வேணும், சம்பளத்தில் நல்ல ஒரு உயர்வு வேணும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த செய்தி உங்களுடைய காதில் இந்த வாரத்தில் விழும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதெல்லாம் கரெக்டாக வரும். நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. மூன்றில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் மன உறுதியை மட்டும் விட்டுறாதீங்க. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைம் கிடைக்கும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாதியில் ஆறாம் இடத்துல இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்று ராசியை பார்க்க இருக்கிறார். சுக லாபாதிபதி செவ்வாய் வலிமை குறைவது அவ்வளவு நல்லதல்ல. இரத்த அழுத்தம், திடீர்னு மன அழுத்தம், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாள நாட்களில் அமைந்துடும். சகோதரர் உறவுகளுக்கிட்டேயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். அதனால் சகோதரர்கிட்டயோ அல்லது சகோதரிக்கிட்டேயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேசிட வேண்டாம். ஏன்னா உங்களையே அறியாமல் சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுருவீங்க, நம்மளுடைய உறவுகள் தானே அப்படின்னு. அதனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க பங்குதாரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், கவனமாக இருங்க.
வீடு கட்டுறது, கிரைய பத்திரம் பண்ணுறவங்கள செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் குறைஞ்சிது அப்படின்னா கொஞ்சம் இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. கிரைய பத்திரம் செய்கிறவங்க அந்த பத்திரத்தை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க. இல்லைன்னா சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுக்கு வரும். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. இரும்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்க, இந்த மகர ராசி அன்பர்கள் யாராவது இரும்பு சம்பந்தமான தொழில், எலக்ட்ரானிக் கடை இந்த மாதிரி வச்சுருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எலக்ட்ரானிக் பொருள் சம்மந்தமாக ஏதாவது வேலை செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன வார்த்தை கூட பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க அருகில் பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட சனிக்கிழமை தோறும் இந்த செஞ்சிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் ஏதாவது வயதான பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உணவு அன்னதானமாக வழங்கி அவங்கள மகிழ்விங்க. அவங்களுடைய ஆசையை பெறுங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க வைப்பார். ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால ராசிக்கு கிடைப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். செவ்வாய் புதன் செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு, சூரியன், குரு, செவ்வாய் இவங்க எல்லாம் சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மன உறுதியோட ஒவ்வொரு விஷயத்திலுமே வெற்றி பெறத்துக்காக கடுமையாக போராடுவீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றி பெற வைப்பீங்க. புதன் வியாழக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் இந்த புதன் வியாழக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்த வேலையை நினைத்த டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. ராசியை குரு பார்க்கறதுனால வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பேசிடுவீங்க. அதனால் கவனமாக பேசுகிறது நல்லது. அனாவசியமான வார்த்தைகளை தவிர்க்கிறது நல்லது. வியாழக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு மனோதைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஒரு விதமான பயம் குழப்பம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் ஏழைகளுக்கு ஏதாவது அன்னதானம் வழங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.